நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா நாகப்பட்டினம் பாண்டியன் தியேட்டருக்கு தான் வந்திருக்கோம். என்ன படம் பார்க்க வந்திருக்கோன்னா நம்ம சியான் vikram நடிச்ச thangaalan படம் தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ வந்து படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம பாண்டியன் தியேட்டரோட நீங்கள் வியூஸை பார்த்துக்கலாம். வாங்க அப்படியே வா. இப்போ நேராக டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. டிக்கெட்டுங்க, டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. டிக்கெட்டோட விலை 130 ரூபா, ரெண்டு டிக்கெட்டு, G2 G3. So வந்து கவுண்டருக்குள்ளே போகலாம் வாங்க. அப்படியே தேட்டரோட வியூஸ் எல்லாம் அப்படியே பார்த்துங்க. தேட்டரோட வியூ எல்லாம் பாரு. ஸோ நம்ம சியான் விக்ரமோட படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. சரி பார்த்துட்டு ரிவ்யூலாம் சொல்லுவோம். நீ எப்படி போ, நீ எப்படி போ.
ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் தியேட்டருக்கு மூவிஸ் thangaalan movie Chiyaan vikram நடிச்ச மூவி பார்க்க வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு படம் கொஞ்சம் மொக்கையா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கா இல்லை மொக்கையா இருக்கா இல்லை பரவாயில்லையா என்னன்னு நம்ம வியூஸ் தெரிஞ்சுக்கலாம். கூட்டம் ஒன்றும் பெருசா இல்லை, கூட்டம் கொஞ்சம் தான் இருக்கு. நீங்களே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா கூட்டம் இல்லை. பார்ப்போம் எப்படி படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம என்னன்ட்டு ரிவ்யூ சொல்லுவோம். டிக்கெட் டிக்கெட் குடுறா. இதான் நம்ம டிக்கெட்டு. பாத்தீங்கன்னா இப்ப தியேட்டருக்குள்ள வந்துட்டோம், என்ட்ரு ஆயிட்டோம். வாங்க வாங்க வாங்க, என்ட்ரு ஆயிட்டோம். உள்ள போக போறோம். இங்க பாத்தீங்கன்னா பேக்கரி. இந்த பேக்கரியில இது வரைக்கும் ஒண்ணும் இல்ல. இன்று தியேட்டரோட அட்மாஸ்பியர் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனா பெருசா கூட்டம் இல்ல, நீங்களே பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு கூட்டம் ஒண்ணும் இல்ல. படத்தை பண்ணா அதுலயே தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் மொக்கையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
செம்மையா இருக்கு ஒரு கிளாரிட்டி.
ஓகே நண்பா, ஆல்ரெடி நம்ம தேட்டருக்குள்ள வந்தாச்சு. படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஓகேவா, நான் பக்கா இருக்குன்னு நினைக்கிறேன். தேட்டர்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதான் நம்ம ஒரு நாகப்பட்டினம் தேட்டரு. இது எஸ்எம்வி தேட்டர்னு சொல்லுவாங்க. இது பழைய கால தேட்டரு, சூப்பராக ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் சாயா எல்லாரும் வந்திருக்கோம். ரெண்டு பேரும் தான், நான் சாயா மச்சான் மூணு பேரும். ஸோ வந்து படம் எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுவோம். இப்போ வந்து தேட்டருக்குள்ள உள்ள போகலாம். ஆமா.